பட்டாளம் புடைசூழ போலீசார் சல்யூட் அடித்து பாதுகாப்பு கொடுக்க கெத்தாக பவனி வந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்னவை காணவில்லை என போலீசார் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். அவரது தொலைபேசி இயங்கவில்லை எனவும் தகவல் சொல்லியுள்ளனர். இலங்கை போலீஸ் புலனாய்வுத்துறை ஆகியவற்றின் நிலை இப்போது தெளிவாகிவிட்டது. புலஸ்தினி செவ்வந்தி வரிசையில் ராஜிதவும் காணாமல் போயுள்ளார். உயர் போலீஸ் அதிகாரியையும் இலங்கை போலீஸ் கொஞ்ச நாட்களாக தேடி திரிந்தது. அவர் கூலாக நீதிமன்றத்தில் சரணடைந்தார். மிக அண்மையில் மீன்பிடி அமைச்சராக இருந்து அதிகாரம் செய்தவர் ராஜித சேனாரத்ன. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் நடந்த சர்ச்சைக்குரிய மணல் அகழ்வு திட்டத்தில் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட முன்னாள் மீன்பிடி அமைச்சர் ராஜித சேனாரட்ன விரைவில் கைது செய்யப்படுவார் என செய்திகள் கசிந்தன. அப்போது மெத்தனமாக இருந்த போலீசார் ராஜிதவை கோட்டை விட்ட பின்னர் அவரை தேடுகின்றனர். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வதற்கு சட்ட விதிகள் எவற்றையும் உரிய முறையில் பின்பற்றாமல் வடகொரிய நிறுவனம் ஒன்றுக்கு முன்னாள் அமைச்சர் அனுமதி வழங்கியதால் அரசாங்கத்துக்கு இருபத்தாறு தசம் மூன்று மில்லியன் நிதி இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக ராஜிதவின் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. விசாரணைக்கு வருமாறும் வாக்குமூலம் வழங்குமாறும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு பல முறை ராஜிதவுக்கு அழைப்பு விடுத்தது. அந்த அழைப்புகளுக்கு உரிய முறையில் ராஜித பதிலளிக்காமையினால் இன்று நீதிமன்றம் அவரை தேடப்படும் குற்றவாளி என அறிவித்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அழைப்பு விடுத்த போதெல்லாம் அவர் வெளிநாட்டில் இருப்பதாக ராஜிதவின் வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராவதை தவிர்ப்பதற்கு ராஜித சேனாரத்ன கொடுத்த மருத்துவ சான்றிதழ்களை ஏற்க முடியாது என ஆணைக்குழு நிராகரித்தது. ராஜிதவை கைது செய்யும் அதிகாரம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு உள்ளது. ஆனால் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தின் உதவியை நாடியுள்ளது. விசாரணையை தாமதப்படுத்தவும் நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்தவும் ராஜித முயற்சிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.